Hi friends, welcome to A V A traditional Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சாம்பார் தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தேவையான பொருளை எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு தக்காளி பழம், நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் முள்ளங்கி நறுக்கி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட காய்கறிகள் நறுக்கி வச்சுக்கோங்க. கேரட், பீன்ஸு, அவரைக்காய் அதெல்லாம் நறுக்கி நான் ஒரு ப ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நான் வந்து தேவையான அளவுக்கு பருப்பு, துவரம் பருப்பை ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நம்ம நறுக்கி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்குவோம். அது நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கினா தான் முள்ளங்கிலேருந்து ஒரு ஸ்மெல்லு வரும்ல, அது வந்து அடிக்காது. முள்ளங்கி ஸ்மெல் பிடிக்காது நிறைய பேருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா முள்ளங்கியோட ஸ்மெல்லு வராது. இப்போ இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ இன்னொரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அதுவும் வெடித்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு முழு சின்ன வெங்காயத்தை போட்டுருங்க. சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணலை, முழுசாக தான் போட்டிருக்கேன். அதை நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கண்ணாடி கலரில் வரணும். அந்த மாதிரி வதங்க விடணும் வெங்காயத்தை. அதோடு வந்து நான் பச்சை மிளகாயும் சேர்த்து வதங்க விட்டுருக்கேன். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரணும், பேஸ்ட் மாதிரி. தக்காளி கல் மாதிரி இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வரணும். இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க முள்ளங்கி இதில் சேர்த்துக்குவோம். இதோட வந்து நறுக்கி கழுவி வச்சுருக்க காய்கறிகளையும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விடுங்க. காய் வந்து இந்த எண்ணெயிலேயே ஓரளவுக்கு வேகணும், அந்த அளவுக்கு விடுங்க. இப்போ வந்து நான் மல்லி இலையோட இந்த காம்பு இருக்குல்ல, அதை சேர்த்துருக்கேன். இலையில இல்லாமல் அந்த தண்டுவை சேர்த்தோம்னா இன்னும் வாசம் நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. அதையும் சேர்த்து இதோடு நல்லா வேக விடுங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் காய்கறிக்கு எல்லா சைடும் படுற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. காய்கறி எல்லா சைடும் கிண்டணும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி ஒரு சின்ன லெமன் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைசலை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த புளி கரைசல்ல இந்த காயெல்லாம் நல்லா ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வேகணும். அந்த அளவுக்கு வெந்து வரணும். இதிலே கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த புளி தண்ணியிலே வேகட்டும். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி வேக வச்சுருக்க துவரம் பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நல்லா சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ உப்பு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சு வரட்டும். ஓரளவுக்கு நல்லா சுண்டி வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லித்தழை இலைகளை மேலாப்பில் தூவி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான சாம்பார் ரெடி. இதோட வாசம் நல்லா கம கமன்னு இருக்கும். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ட்ரை பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.